rahulgandhi அவர்கள் பீகார்ல நடத்தின வாக்காளர் உரிமை பேரணி நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியை மக்கள் மத்தியில உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே நாங்க அணுகுண்டை போட்டிருந்தோம், இன்னும் சில நாட்கள்ல ஹைட்ரஜன் பாம்பை நாங்க போட போறோம், அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத rahulgandhi எச்சரிக்கையாகவே சொல்லி இருக்கிறார். இந்த எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல் பீகார்ல வெளிவந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த பட்டியல்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிறத களத்துல போய் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில நம்பிக்கை அளிக்கக்கூடிய உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. இந்த எலெக்ஷன் கமிஷன் மீது சம்மட்டி அடிகளை ஓங்கி அடிச்சிருக்கு. இந்த வாக்காளர் திருட்டு, வாக்காளர் பிரச்சனைகள்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். கர்நாடகத்துல தேவபுராங்கிற அந்த தொகுதியில ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை திருடித்தான் இந்த bjp வெற்றி பெற்றது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை வெளியிட்டு மிகப்பெரிய அதிர்வலைகளை rahulgandhi அவர்கள் ஏற்படுத்தினார். அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் இருந்து எந்த விதமான பதிலும் சரியான விளக்கமும் கிடைக்கல. ஆனா rahulgandhi அவர்களை குற்றப்படுத்துறதுலேயே எலெக்ஷன் கமிஷன் மிக தீவிரமாக இருந்தது. ஆனா rahulgandhi அவர்கள் நேரே நான் மக்களையே சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கிளம்பி இந்த பீகார்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல், அது தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல்ல, தீவிர வாக்காளர் தூக்கி எறிதல் பட்டியல், அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை அப்படியே அலைக்கா தூக்கி வீசி இருக்கிறாங்க. சரியான காரணம் இல்லை. கேட்டாச்சுன்னு சொன்னா அந்த பட்டியலை வெளியிட முடியாது, அவங்களா தெரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலேயே சொன்னாங்க. அப்ப இதுக்கெல்லாம் மக்கள்கிட்ட நேரடியாக போய் இந்த விஷயங்களை விளக்குனா தான், இதை ஒரு மக்கள் பிரச்சனையாக அரசியலாக மாத்தினாதான் இதற்கான ஒரு தீர்வு ஏற்படும் அப்படிங்கிற நிலையில தான் rahulgandhi அவர்கள் பீகார்ல இந்த பேரணியை ஏற்படுத்தினார். rahulgandhi அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் ஒரு கரங்கோர்த்து வலிமையாக நின்று இந்த பேரணியில ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நூறு சட்டமன்ற தொகுதிகளை வந்து கடந்து வந்தாங்க. பல்வேறு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் இந்த பேரணியில வந்து கலந்து கொண்டாங்க. குறிப்பாக தமிழக முதல்வர் mkstalin அவர்கள், அது மாதிரி தெலுங்கானா முதல்வர், இன்னும் சிபிஐ, சிபிஎம், ஹேமந்த் சோரன், உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி தலைவர்கள், இப்படி இந்தியா கூட்டணியை சார்ந்த ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து இந்த பேரணியில கலந்து கொண்டு அதை மிகப்பெரிய வெற்றி பேரணியாக வந்து மாத்தினாங்க. போகக்கூடிய இடம் எல்லாம் மக்கள் திரள், அலைக்கடல் என அப்படியே குவிஞ்சு அதுக்கு நடுவுலேயே வந்து இந்த பேரணி வந்து பயணிச்சிட்டு இல்ல. என்ன தெரிய வருதுன்னா, இந்த மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவை rahulgandhi அவர்களுக்கும் தேஜஸ்வி அவர்களும் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு modi அவர்களும் பாஜக அரசும் இப்போ தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. நம்ம மீடியாக்கள்ல, சோசியல் மீடியாக்கள்ல எல்லாம் பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் அதைத்தான் நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு பெரிய பாம்பை போட்டிருக்கிறாரு. இந்த பேரணி முடிவு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது இனிமே நாங்க வந்து ஹைட்ரஜன் பாம்பை போட போறோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த ஹைட்ரஜன் பாம்பு வெடிச்சு சிதறும் போது modi அவர்கள் முகத்தை மக்கள்கிட்ட காட்டவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் இதனுடைய விளைவுகள் அப்படிங்கிறத rahulgandhi சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே வாரணாசி தொகுதியில் modi அவர்கள் வெற்றி பெற்றது கள்ளத்தனமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அவர் உண்மையான வெற்றியாளர் கிடையாது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு வீட்டில் தொள்ளாயிரம் நபர்கள், இந்த தொள்ளாயிரம் நபர்களுக்கும் ஒரே ஒரு அப்பா, அந்த ஒரு அப்பாவுக்கு திருமணம் ஆகலை. இப்படி வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் பண்ணி தான் இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் களத்திலிருந்து வந்துட்டு. இன்னும் சொல்ல போனா திருச்சூர்ல சுரேஷ் கோபி வெற்றி பெற்றது, டெல்லியில பாஜக வெற்றி பெற்றது. இப்படி ஏகப்பட்ட தகவல்களும் சந்தேகங்களும் களத்துல வந்துட்டே இருக்கு. ஒடிசாவில் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதுல. அப்போ rahulgandhi அவர்கள் போட போகக்கூடிய இந்த ஹைட்ரஜன் பாம்பு இதையெல்லாம் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த நேரத்தில் தான் இந்த எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல் இருக்குல்ல, இது எலெக்ஷன் கமிஷன் ஒரு மாசம் இரவு பகலாக தூங்காம பீகாருடைய மூலை முடுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு கதவையும் தட்டி எழுப்பி பார்த்து சரி பண்ணி அப்படி ஒரு பட்டியலில் வெளியிட்டு, அந்த பட்டியலில் தான் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை தூக்கி வீசினாங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டதாக வேற அதுல சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தா அதுல இறந்தவங்கன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் உயிரோட இருக்கிறாங்க. உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இல்லை, இறந்து போனவங்களுக்கு ஓட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதுல இன்னும் சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் களத்துல போய் அவங்க வந்து இந்த பட்டியலை வச்சு ஆய்வு நடத்திருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் ஆய்வு நடத்தினதுல ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் வந்து டபுள் ரெண்டு இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு லட்சம் பேருக்கு வந்து ரெண்டு வாக்காளர் அட்டை இருக்கு. இதுல வந்து பேரு ஒரே பேரு, ஒரே அட்ரஸ், வயசு வித்தியாசம் இப்படி இருக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள். ஏற்கனவே வந்து ஒரு அட்ரஸ்ல அஞ்சூற்றி ஒன்பது பேர், இன்னொரு அட்ரஸ்ல நானூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்கள், இப்படி தகவல்கள்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனா அப்படி ஒரு அட்ரஸே இல்லை. எப்படி மகாதேவபுராவில் வந்து இவங்க வாக்காளர் குளறுபடி நடத்தியிருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு. ஏற்கனவே ஆதாரமாக பதினொன்று ஆவணங்களை வந்து கேட்டிருந்தாங்க. ஆதார் கார்டு, அது மாதிரி ஓட்டர் ஐடி வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுச்சு. உச்சநீதிமன்றம் ஆதார் அட்டையை கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் மீது ஏகப்பட்ட குளறுபடிகளும் குற்றச்சாட்டுகளையும் எதிர்கட்சிகள் வச்சிட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் சொன்ன கால அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியோட இதுல பிரச்சனை இருக்கக்கூடிய பட்சத்துல அணுகி அவங்களுடைய வாக்கை வந்து உறுதிப்படுத்திக்கிடணும் அப்படின்னு சொன்னதனுடைய கால அளவு வந்து முடிவடை. இதோட முடிச்சிட்டு இன்னும் ஒரு மாசத்துல இந்த பட்டியலை மறுபடியும் சரி பண்ணி வெளியிடுவாங்க. அதோட இந்த பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் வந்து முழுமை பெறும் அப்படிங்கிறது தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லியிருந்து. இவ்வளவு அவசரமாக இந்த பட்டியலை சரி பண்ணி கிளியர் பண்ண வேண்டிய தேவை என்னன்னு தெரியல. அப்போ இவங்களுடைய நோக்கம் எல்லாம் என்னன்னா, எப்படியாவது இந்த வாக்காளர்களை வந்து இதுல இருந்து காலி பண்ணணும், காலி பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற வைக்கக்கூடிய வேலையை மிகச்சரியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, நாங்க எல்லாமே கொடுத்துட்டோம், ஒரு லட்சம் பேர் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. ஆனா காங்கிரசினுடைய பவன் கேராங்கிற தலைவர் என்ன சொல்றாருன்னா, எண்பத்தி ஒன்பது லட்சம் இந்த ஃபார்முகளை நாங்க கொடுத்துருக்கோம், ஆனா வந்து எதையுமே அவங்க பெற்றுக்கொள்ளலை, பல காரணங்களையும் சொல்லி அவங்க வந்து எங்கிட்ட இந்த ஃபார்முகளை வாங்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த லட்சணத்துல தான் பீகாரினுடைய தேர்தல் கமிஷன் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மிக முக்கியமான உத்தரவுகளை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்முடைய உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மீது ரொம்ப அதிருப்திகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. புகார்களை வாங்குறதுலையும் அதை வாங்கி அதை பரிசீலனை பண்ணி சரி பண்றதுலையும் எலெக்ஷன் கமிஷன் தோல்வி அடைந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்படி புறக்கணிக்கப்பட்டவங்க இல்லைன்னா இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டவங்களுடைய உரிமையை மீட்கிறதுக்காக மாவட்டந்தோறும் பீகார் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டந்தோறும் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த அரசியல் கட்சிகளுக்கும் சரி, இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, அவங்கள்ட்ட இருந்து இந்த ஆதாரங்களை வாங்கி அவங்க பரிசீலனை பண்ணி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ இது வந்து மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஒன்னாம் தேதியோட இந்த கால அளவு முடியுது, புகார் தெரிவிக்க வேண்டிய கால அளவு. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ஆர்ஜேடி கட்சி வந்து இந்த வாக்காளர்கள் வந்து இதை கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை சரி பண்ணுறதுக்கான கால அவகாசத்தை ரெண்டு வாரம் நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த தேர்தல் தேதி அறிவிக்கும் வரைக்கும் வாக்காளர்கள்ட்டேருந்து புகாரை பெற்று அதை வந்து சரி பண்ணக்கூடிய வேலையை எலெக்ஷன் கமிஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது மிகப்பெரிய நம்பிக்கைக்கு ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுது. இன்னும் தொடர்ந்து என்னென்ன நடக்கு அப்படிங்கிறது போக போக தெரியும். இதனுடைய விசாரணை நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல rahulgandhi அவர்கள் சொன்னது போல இந்த ஹைட்ரஜன் பாம்பு என்னென்ன விஷயங்களை போட்டு உடைக்க போறது அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கோம். அது வந்து கேரளத்தில் இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி மாதிரியான ஆட்கள் வெற்றி பெற்றது, கள்ளத்தனமாக வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத சொல்ல போதா, அது மாதிரி modi அவர்கள் வெற்றி பெற்றதே செல்லாது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை அவங்க கொண்டு வர போறாங்களா? இன்னும் பல மாநிலங்கள்லையும், அதுவும் குறிப்பாக காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்த்த மாநிலங்கள்லேயே தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்போ இதற்கான ஆதாரங்களை இவங்க கொண்டு போறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற பதிவை வந்து நாங்கள் தொடர்ந்து தந்துட்டுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.